நட்புகளுக்கு இனிய வணக்கம்.
வணக்கம்.
இது என்னன்னா இன்னைக்கு ஸ்பெஷல் டே. எப்படி பார்த்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ்க்கு அப்புறம் என்னோட தோழியை சந்தித்தேன். ஆல்ரெடி உங்களுக்கு நேற்றே சொல்லியிருப்பேன் என் தோழி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. இவ தான் அது என்னோடய பெஸ்ட்டு தோழி. கிட்டத்தட்ட நாங்கள் வந்துன்னா என்னோடய 8ஆம் வகுப்புலேருந்து தான் கடைசியில் நாங்கள் படித்தது.
35 வருஷம்.
அது வரைக்கும் நாங்கள்லாம் வந்து எப்படின்னா பெஸ்ட்டு இவ தான் எனக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் ஆயிடுச்சு நான் இவளை சந்திச்சு. அதெல்லாம் இன்றைக்கி இவங்க வீட்டுக்கு வந்தோம். எப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாய் விட்டு சிரித்தோம். அது உங்களால் சொல்ல முடியாது.
ஹாப்பியாக இருந்தது.
ஏன்னா நீங்கள் என்ன நிறைய ஷார்ட்ஸில் பார்ப்பீங்க. 2-3 ஷார்ட்ஸ் வேறு போட்டோம் வேறு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீ என்னோடய சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லுப்பா, பேசுங்க.
35 வருஷம் முன்னாடி ஃப்ரெண்டு. என்னம்மா, அப்படிதானே?
அப்படிதான்.
35 வருஷம் ஃப்ரெண்டு இன்றைக்கி வந்து சந்திச்சிருக்கா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
நீங்கள் வேறு நேற்றே கேட்டீங்க, அக்கா எங்கே போகிறீங்க நேற்றுன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் இவளை பார்க்க தான் வந்தேன். இவ தான் இவ பேர் வந்து பொன்னி. நீங்கள் ஆல்ரெடி என் சேனலில் என் பேரெல்லாம் கேட்க தேவையில்லை, என் பேர் தெரியும் உங்களுக்கு. அதால் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்காக தான் போட்டேன். ஏன்னா நீங்கள் கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வந்து இவங்க வீட்டில் வந்து இவங்க தம்பி, அப்புறம் இன்னொரு தம்பி, தம்பியோட ஒய்ஃபு எல்லாரையும் சந்தித்தேன். எல்லாருமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் அவங்கள சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்வாக இருந்தது. மதியம் லஞ்ச் வந்து பிரியாணி தான் சூப்பராக வந்து அது ஹோட்டலில். அப்புறம் வந்து தம்பி ஒய்ஃபு நல்லா ஸ்பெஷலாக தயிர் குழம்பு வச்சுருந்தாங்க. நல்லா அறுசுவையாக இருந்தது உணவு வேறு சிறப்பாக இருந்தது. தான் வந்து என் ஃப்ரெண்டோட தம்பி ஒய்ஃபு ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். ஆனால் சூப்பர் உண்மையிலேயே. அவள் வந்து ரொம்ப சொன்னால், ஆனால் இவங்க வேறு லெவலில் இருக்காங்க. உண்மையிலேயே அன்பாக உபசரித்தாங்க. பிரியாணி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சூப்பராக கவனிச்சாங்க. தேங்க்யூம்மா. ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
Thank you. நீங்களும் வந்ததுக்கு ரொம்ப thanks. ரொம்ப ஹேப்பியா ஃபீல் பண்ணாங்க எங்க சித்தி இவங்க வந்ததுனால. எங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப் கிடைச்சிருக்கு.
நன்றிம்மா. நட்புகள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு சிறப்பான இடத்துக்கு போயிட்டு இருந்தேன். நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்தது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் என்னோடய தோழியை சந்தித்தேன். எப்படின்னா அவளை வந்து எப்படி நிறைய நாள் என்னை கூப்பிட்டுட்டே இருந்தான். எனக்கு வந்து சில வேலை இதுல நான் போகவே முடியல. ஆனால் இன்றைக்கி போனப்போ அவங்க வீட்டில் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக ரொம்ப அவங்க வீட்டில் எல்லாருமே சொல்லிட்டாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் சித்தி இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தம்பிங்க, அப்போ 2 தம்பிங்களையும் சந்தித்தேன். அப்புறம் தம்பி ஒய்ஃபை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த பொண்ணு வந்து சூப்பராக வந்து தனஸ்ரீ நல்லா சூப்பராக மரியாதையாக ரொம்ப நல்லா பேசினாங்க. நல்லா ஒரு சந்தோஷப்பட்டாங்க. என்னை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு. அவங்க குட்டீஸ் வந்து குழந்தை கூட நல்லா பேசினான். நல்லா அவனும் வந்து வீடியோஸ்லாம் நல்லா வந்து சாங்ஸ் லைவ் போடுறப்ப நல்லா சாங்ஸ் எல்லாம் நல்லா வந்து திருக்குறள் அப்புறம் நல்ல இதெல்லாம் சொன்னான். அதேமாதிரி நீங்கள் எல்லாருமே வந்து என்னென்னா நட்புகளை வந்து மறக்காதீங்க. நம்ம எவ்வளோ வருஷம் ஆனாலும் நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. திடீர்னு எதிர்பாராம நமக்கே என்ன நடந்தவங்க லைஃப்பில் அவங்கள பார்க்க முடியாது, மிஸ் பண்ண மாதிரி ஆகிடும். அதால் வந்து எனக்கே இன்னைக்கு போனது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் இது வந்து தனஸ்ரீ கொடுத்த கிஃப்ட் எனக்கு, அன்பு பரிசு. அவங்க தான் எனக்கு வந்து புதுசு புதுசாக போகிறேன்னு சொல்லிட்டு அதால் எனக்கு வந்து என்னையும் ஒரு சிஸ்டர் இல்லாமல் மதித்து இதை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தனஸ்ரீக்கும் ஒரு thanks இது. அப்புறம் வந்து அவங்க தம்பி தான் என்னை வீட்டு வரைக்கும் கிட்ட வந்து ட்ராப் பண்ணிட்டு போனாங்க. பிரகாஷ்க்கும் ரொம்ப நன்றி, சரவணனுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் சொந்தங்களெல்லாம் இது மாதிரி நட்புகளாக மறக்காதீங்க.
தொடர்ந்து போயிட்டு வாங்க. சந்தோஷம். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.